இந்த முருக பக்தர்களும் சிவனடியாரும் வரலாறு சிறப்பு மிக்க யாத்திரை. எந்த நாட்டிலேயும் எந்த இனத்திலேயும் எந்த மதத்திலேயும் கடைப்பிடிக்காத யாத்திரை வேல் கொண்டு.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற முல்லைத்தீவு மாவட்டத்துக்குரிய வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்தின் வருடாந்த பொங்கல் விழாக்கு தான் வந்திருக்கிறோம். குறிப்பாக நாங்கள் இதுக்கு முதல் பார்த்திருப்போம், காட்டா விநாயகர் ஆலயத்திலிருந்து தீர்த்தக்கரைக்கு போய் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்து காட்டா விநாயகர் ஆலயத்தில் வந்து 6 நாட்கள் விளக்கரித்து 7ஆம் நாள் வந்து இந்த வற்றாப்பளை அம்மன் ஆலயத்துக்கு கொண்டு வந்து உப்பு தண்ணீர், அதாவது தீர்த்தம் என்று சொல்லுகிறோம், உப்பு தண்ணீரில் வந்து விளக்கெறிகிற ஒரு அதிசயம் வந்து இந்த கோயிலில் நடக்கிற ஒரு விஷயம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா வடமாநிலத்தில் இருக்க பெரும்பாலான மக்கள் வந்து இந்த கோயிலுக்கு வருவினம். இங்கே வந்து நிறைய அற்புதங்கள் நடக்கும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து காவடி எடுப்பினம், பொங்கல் சமைப்பினம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்த, அதாவது இங்கே வந்து நேர்த்தி கடன்களுக்காக தீச்சட்டி எடுத்துகிட்டு வரணும். எல்லா விஷயத்தையுமே நாங்கள் பார்க்கலாம். இப்போ போய் பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் குறிப்பாக வந்து 8 மணிக்கு பிறகு நடக்குது அப்படின்றது இந்த கோயிலில். சரி, இதில் பாருங்க, ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து இந்த வருஷம்தான் வந்து அதிகளவான மக்கள் வந்திருக்கணும். நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அதோட வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த தீச்சட்டிகள் என்று சொன்னால் தான் எடுக்கிறது, அதுகளுக்கான சட்டைகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கற்பூரங்கள் இருக்கணும். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல்கள் செய்யணும். நிறைய விஷயங்கள் இப்படி நடக்குது. இவையிலெல்லாம் நேர்த்தி வச்சு அவையில வீடுகள்லேருந்து நடந்து வந்து இந்த இடத்துல வந்து பொங்கல்களை ஒரு சிலர் செய்வினம். அப்படியான விஷயங்களை பார்க்கலாம். இதிலிருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே போய் காவடிகள் எல்லாம் நடக்குது, அதுகள் எல்லாத்தையுமே நாங்கள் பார்ப்போம்.
அடையாள அட்டை மற்றும் வங்கி கணக்கு புத்தகத்துடன் கூடிய மணிப்பர்ஸ் ஒன்று தவறவிடப்பட்டுள்ளது. உரியவர் மறைவு காரியாலயத்திற்கு வருகை தந்து அடையாள அட்டை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
இப்போ அப்படியே உள்ளே போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னாடா வற்றாப்பளை கண்ணகி அம்மன் வரலாற்றோட சம்மந்தப்பட்ட சிலைகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கூடுதலான மக்கள் வந்து இந்த சிலைகளை தான் வணங்குறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன நடக்கிறது இதில் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தில் கூடி கண்ணீரோட வந்து வணங்குற அம்மாக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நாலு பக்கம் வந்து ஒரு ஒரு விஷயங்களை வந்து இதை செய்து கொண்டு இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. விளக்குகளை வந்து ஏற்றி கொண்டிருக்கணும். இதில் பாருங்கள், ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு வரலாறுகளோட சம்மந்தப்பட்ட விஷயங்களை தான் வந்து செதுக்கி வச்சிருக்கணும்.
வழமையாக கோயில்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க விட மாட்டேனோம். ஆனால் இந்த வற்றாப்பளை கண்ணகி அம்மன் கோயிலில் வந்து அந்த எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே காட்டக்கூடிய மாதிரி இருக்குது. 8 மணிக்கு பிறகு இப்படியான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நடக்குது. அதுக்கு முன்னுக்கு வர்றாங்க கோயில் கடவுளை மட்டும் கும்பிட்டுட்டு போயிடணும். ஆனால் அதுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். இதில் இப்போ பார்த்தீங்கன்னாடா பஜனை நடக்குது. வழமையாக எல்லா கோயிலுக்கும் போகிற சாமியார் இதில் இருக்க.
பாம்பா மாறிட்டா. பாம்பு இந்த அருள் வாரது சிலருக்கு. ஐயா வந்து இப்போ எங்களோட பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ஓம் திருச்சிற்றம்பலம். தென்னானுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோடு வாழ்க. ஓம் நமச்சிவா, ஓம் சக்தி, ஹரஹர மகாதேவா, சிவ சிவ சம்போ மகாதேவா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் முருகப்பெருமானே போற்றி. ஓம் அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருப்பெரும் ஜோதி. அன்பானவர்களே, அன்புள்ளம் கொண்டவர்களே, சிவபெருமானால் பூலோகத்தில் படைக்கப்பட்ட மனிதர்களே, மானிட பிறப்புகளே, மனிதநேயத்தை வளர்த்து கொள்ளணும் என்றதற்காகத்தான் சரவணை ஸ்ரீ செல்லக்கதிர்காமம் பொன்னி திருத்தலத்திலிருந்து வேலும் சூலாயுதமும் நந்திக்கொடியும் மயில் கொடியும் சேவல் கொடியோடும் முருக பக்தர்களும் சிவன் அடியார்களும் செல்லச் சென்னதி சென்று அங்கிருந்து கதிர்காமத்தை நோக்கி புனித யாத்திரை, வரலாறு சிறப்பு மிக்க யாத்திரை. இன்றைய நாள் இந்த அடியார்கள் 1/5/2025 தொடங்கின புனித யாத்திரை தமிழ் கடவுள் செந்தமிழ் முருகன் அழகன் கந்தன் வேலன் அந்த முருகனை தரிசிக்கிறதுக்காக 58 நாள் 850 கிலோமீட்டர் 7 மாவட்டம் 3 மாகாணங்களை 108 திருத்தலங்களையும் தாண்டி 6/5/2025 உகந்த சென்று அங்கிருந்து அம்மாள் 10வது அவதாரம் தச அவதாரம்னு சொல்லுவாங்க. அந்த 10வது அம்மாண்ட பொங்கலை பார்த்து கொண்டுதான் எங்களுக்கு அன்னமிட்டு அனுப்புவான். இந்த முருக பக்தர்களும் சிவனடியாரும் வரலாறு சிறப்பு மிக்க யாத்திரை. எந்த நாட்டிலேயும் எந்த இனத்திலேயும் எந்த மதத்திலேயும் கடைப்பிடிக்காத யாத்திரை வேல் கொண்டு அனைத்து அடியார்களும் அறிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம், முதல் படைப்பு தமிழன், தமிழ் படைப்பு. அதான் தமிழ் கடவுள் முருகன் செந்தமிழன், நாகரினம் மறவன் செந்தமிழன் வீர சைவம். ஒரு வேல் கொண்டு நாங்கள் கிரிவலம் பாத யாத்திரை செல்லுகிறோம் என்றால், ஒரு குழந்தை கருவில உருவாகுது என்றால் அது வேல் வடிவத்தில் தான். ஒரு கருவறையில முருகன் உருவாகிறான் என்றால் அது வேல் வடிவத்தில் தான் உருவாகுவான். அந்த வேலே கொண்டு இந்த அடியார்கள் கதிராமன் செல்லுகிறோம் என்றால் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தோடு வாழ வேணும் என்றதுக்காக. ஓ முருகா என்றால், ஓ முருகா என்றால் எங்களுடைய தமிழர்கள் வரலாறுகளையும் இதிகாசனங்களையும் கூறாமல், தமிழருடைய பாரம்பரிய தமிழ் மந்திரங்களை தெரியப்படுத்தாமல், இன்றைக்கு முருகா என்றால் முருகா, மூணா உண்டா முகிந்தன், சூனா உண்டா ருத்ரன், மூணா உண்டா முகிந்தன், கிருஷ்ணர் காக்கிறவர், அவரோட சேர்ந்து லட்சுமி, ருத்ரன், ஆதிபராசக்தி, காரங்கன், லட்சுமி சரஸ்வதி. அதான் அது ஆறு படை, ஆறு முகம் கொண்ட முருகன் என்றால் ஆறு சக்திகளால் உருவாக்கப்பட்டதான் முருகன். அந்த முருகன் ஆருக்கு சொந்தம்? தமிழன். தமிழ் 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 என்று சொல்லும் போது ஒவ்வொரு தமிழர்களுடைய நாக்கு உள்நாக்க தொடங்குது. இந்த ஆறு படைக்கு சொந்தக்காரன் மும்மூர்த்திகள், படைத்தல், காத்தல், அழித்தல், லட்சுமி, ஆதிபரா சக்தி, சரஸ்வதி, பிரம்மன், விஷ்ணு, சிவன். அந்த வேலையை நாங்கள் கொண்டு போகிறோம் என்றால் அது எங்களுடைய தமிழர்களுடைய பாரம்பரியம். சிவ சிவ சம்போ மகாதேவா, ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் முருகப்பெருமானே போற்றி, ஓம் அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருப்பெரும் ஜோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.
இப்போ இந்த பிரசங்கம் முடிஞ்ச உடனே எல்லாரும் வந்து திருநூறு பூசணும் அப்படின்ட்டு பூசி கொண்டிருக்கணும்.
அன்பார்ந்த பக்த அடியார்களே, உங்களுடைய உறவுகளை தேடி காரியாலயத்துக்கு வருகை தர வேண்டாம். மேற்கு வாசல் கோபுரத்துக்கு முன்பாக அமைக்கப்பட்டிருக்கின்ற
சக்தி வாய்ந்த அந்த சித்தரை சுற்றி எல்லாருமே வந்து ஒரு கட்டத்தில் இதாக்கிட்டோம், சூழ்ந்துட்டோம். அதால் வந்து அவர் விட்டுட்டு போயிட்டார். ஏன்னா ஆலய நிர்வாகம் வந்து குழம்புறது சந்தர்ப்பம் இருக்குது. பழையமே கோயிலில் என்னென்ன விஷயங்களை கும்பிடு விடமோ அதெல்லாமே நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். இவரை பாருங்களேன், உண்மையிலுமே இந்த கோயிலை சுற்றி இப்படியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு 8 மணி தாண்டினா பிறகு தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஆரம்ப புள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் நிற்கணும். 8 மணி கோயிலுக்குள்ளே வந்து நாங்கள் ஏழு பார்த்தீங்க. சரி, இப்போ வெளியில் வந்துட்டோம். இதுக்கு பிறகு வந்து என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்றத பார்ப்போம். இதில் வந்து நிர்வாகம் வந்து ஒரு சில விஷயங்களை செய்யணும். இது பாருங்க, இதில் ஆட்கள் தெரிகிற இடங்களில் வந்து படுக்கிறது, இவைகளுக்காண்ட ஒரு தனியாக ஒதுக்குப்புறமாக சில விஷயங்களை வந்து செய்யலாம். இதால் வந்து நிறைய சன நெரிசல்கள் வரும், நகைகள் களவு போக சந்தர்ப்பம் இருக்குது.
செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். பாவக்கோதி சென்ற அஜிபா என்பவரை பச்சை லைட் அமைச்சிருக்கும் இடத்துக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
சொன்ன மாதிரியே பாருங்க, இவ்வளோ பேர் இந்த இடத்துல வந்திருக்கணும்ட்டு. இது கோயில்னா பின்பக்கம் தான், முன்பக்கம் எல்லா பக்கத்துலேயுமே வந்து ஆட்களாக இருக்குது. ரோட் ஷோட்டில் நாங்கள் பார்க்கலாம்.
இல்லை பாருங்க, பெண் ஒரு ஆள் அப்போதையும் பார்த்து நாங்கள் காவடி எடுத்துகிட்டு போயிடணும்.
அறிவித்தளந்து சில அடியவர்களது.
குருநாகல் சித்திரா சிவராஜா பச்சை லைட் எரியும் இடத்துக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள்.
இதில் பாருங்க, ஒரு பொம்மை கடை ஒன்று இருக்குது. எல்லா வகையான பொம்மைகளையும் வச்சிருக்கிறோம்.
வவுனியாவை சேர்ந்த கானா அஜந்தன் ஆசிரியர் அவர்களை
கொழும்புலையோ இதுலையோ இடத்துல செய்கிறது.
தேவிபுரம் குணேஸ்வரன் பச்சை லைட் எரியும் இடத்துக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார். கச்சேரி முரளி பச்சை லைட் எரியும் இடத்துக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
புதுவையை சேர்ந்த லட்சுமி அவர்களை
வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள்.
மகள் தேடிக்கொண்டிருக்கின்றார். எங்கிருந்தாலும் பச்சை நீதிமன்றத்துக்கு வருமாறு உங்களை அன்பாக வேண்டுகிறோம். வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நம்பரை அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார். எங்கிருந்தாலும் பச்சை நீதிமன்றத்துக்கு செல்லுமாறு உங்களை அன்பாக வேண்டுகின்றோம்.
பக்தியுள்ள மனிதர் வாழும் ஊரையா, உந்தன் சக்தி வேலை நம்பாதவர் யாரையா?
சிவா அவர்களை சேர்ந்த கண்ணன்
பக்தியுள்ள மனிதர் வாழும் ஊரையா.
ஆனந்தா அவர்களை
இந்த கோயில் திருவிழா பார்த்துருப்பீங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து கசப்பான விஷயங்களாக இருக்கும். பொடியங்கள் வந்து மற்றாக்களை வந்து உரசுறது, தேவையில்லாமல் பிடிக்கிறது, அப்படியான விஷயங்களை பார்க்கலாம். மற்றது வாகனமெல்லாம் ஒரே லைனில் விடுறது, ஆக்களும் அதே லைனில் விடுறது வந்து உகந்ததில்லை. இந்த ஐயாலாம் பாருங்க, இவ்வளோ பார்த்து இதில் வந்து கொஞ்சம் கவனமாக ஆலய நிர்வாகம் எடுத்ததுண்டா நல்லா மட்டும் யோசிக்கிறேன். பாய்.